உறவுகளுக்கு வணக்கம். நான் பிரபு செல்வராஜ். நமக்கு எல்லாருக்கும் ஹிட்லர் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப நல்லா தெரியும். அவர் ஒரு சர்வாதிகார ஒரு தலைவர். தான் வச்சது தான் சட்டம் அப்படிங்கிறது தான் சர்வாதிகார ஆட்சியோட அடையாளம். அதே மாதிரி அவர் வாழ்ந்த காலத்துலயும் அவருக்கு முன்னாடியும் பின்னாடியும் நிறைய சர்வாதிகார தலைவர்கள் வந்திருக்காங்க. அதாவது உகாண்டால இடியமின் சொல்லலாம், முசோலினி, ஜோசப் ஸ்டாலின். அது மாதிரி ஒரு கொடுங்கோல் ஆட்சியில தான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு உதாரணம் சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த இந்த கொலை, தம்பி அஜித்குமாரோட கொலை. நம்ம இப்போ அதை பத்தி பேச போறதில்ல, ஏன்னா அதை நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. இப்ப அது மாதிரி ஒரு அரசு ஆண்டுட்டு இருக்கும்போது ஒரு கிராமத்துல இப்படி ஒரு கொலை நடந்திருக்கு அப்படிங்கும்போது அந்த தலைமை வசிக்கிற தலைநகர் chennai யில என்ன மாதிரி நிலைமை இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப chennai போன்ற பெருநகரங்கள்ல வெறும் வேலைக்காக மட்டும் மக்கள் வர்றதில்லை, முக்கியமா மாணவர்கள் படிப்புக்காக chennai க்கு வராங்க. எப்படின்னா ஒரு பிளஸ் டூ முடிச்ச ஒரு மாணவர்கள் இருக்காங்கன்னு வைங்களேன். உதாரணத்துக்கு நான் இருக்கிற மாவட்டமே சொல்லுவோம், ஒரு நான் பிறந்த மாவட்டம் சொல்லுவோம் பொள்ளாச்சி. பொள்ளாச்சியில ஒரு பையன் படிக்கிறான் அப்படின்னா அவன் அடுத்தது பிளஸ் டூ முடிச்சோடனே அவன் என்ன எதுக்கு வருவான்னா, அதிகபட்சமா இருக்கிற நான் ஒரு இதை சொல்றேன், பொறியியல் கல்லூரி சேர்றதுக்குன்னா Coimbatore, பொள்ளாச்சி அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க பொறியியல் கல்லூரியில பார்த்தீங்கன்னா கட்டணங்கள் அதிகமா இருக்கும். ஏன்னா அங்க வந்து கல்லூரிகள் குறைவு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா chennai நோக்கி படையெடுப்பாங்க மாணவர்கள். முதல் விஷயம் நிறைய கல்லூரிகள் இருக்கு. இரண்டாவது இங்க வந்து கட்டணங்கள் கொஞ்சம் குறைவு. மற்ற மாவட்டங்களை விட chennai யில அதிக கல்லூரி இருக்குங்காட்டி கட்டணங்கள் கம்மி. ரெண்டாவது சில பெற்றோர்கள் chennai யில போய் படிக்கிறது ஒரு பெருமையா நினைக்கிறாங்க. ரெண்டாவது இன்னும் சில பேர் என்னன்னா படிச்சுட்டு அங்கேயே வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு காரணங்களுக்காக, நிறைய காரணங்களுக்காக வந்து chennai நோக்கி வர்றது வழக்கம். இந்த மாணவர்களுக்கு சுலபமா அந்த போதை மருந்து, இப்ப வந்து நடிகர்களை ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்கல்ல, இந்த கொக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக கைது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சுலபமா வந்து கல்லூரி மாணவர்கள்கிட்ட போய் சேருது, சமூக விரோதிகள் மூலியமா போய் சேருது, முக்கியமா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து போய் சேருது. அது மட்டும் இல்லாம இந்த annanagar மாதிரி பகுதிகளில் பாத்தீங்கன்னா பப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னா பாம்பே, டெல்லி, முக்கியமா தென்னிந்தியால பெங்களூரு அந்த மாதிரி இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த pub கலாச்சாரம் அதிகம். தமிழ்நாட்டுல நீங்க பெருசா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனா இப்ப வர்ற காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய அந்த pub வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. முக்கியமா பப்புன்னு சொல்லுவாங்க, இல்ல ரெஸ்டோ பார்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு annanagarல மட்டும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு pub இருக்கு. ரெஸ்டோ பார்னு சொல்லுவாங்க, பப்புன்னு சொல்லுவாங்க. இதுல எப்படின்னா இப்போ annanagar கிழக்குல பாத்தீங்கன்னா வாய்டுன்னு ஒரு resotobar, சண்டேஸ்னு ஒரு resotobar, கல்லூரி அதாவது கந்தசாமி college ரவுண்டானான்னு சொல்லுவாங்க annanagarல. அந்த கந்தசாமி college, வள்ளியம்மாள் college மகளிர் கல்லூரி இருக்கு. அதுக்கு எதிர்க்கவே பாத்தீங்கன்னா இரண்டாவது தளத்துல சைக்கிள் கேப்னு ஒரு resotobar இருக்கு, அது ஒரு pub. அதுக்கப்புறம் நீங்க அந்த கேப்போர் போலீஸ் ஸ்டேஷன் சொல்லுவாங்கல்ல, அதுல பக்கத்துல பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் அவென்யூன்னு ஒரு pub இருக்கு. அப்புறம் சாந்தி காலனியில பாத்தீங்கன்னா the living ரூம்னு ஒரு pub இருக்கு. அப்புறம் இப்போ ஏதோ புதுசா ஒன்று திறந்திருக்காங்களா annanagar டவர் கிட்ட பாத்தீங்கன்னா மங்கி பார்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்ப அரசாங்கம் நடத்துற சாராய கடை டாஸ்மாக் வந்து உங்களுக்கு எளிதாக தெரியும். அதுக்கு ஒரு கால வரையறை இருக்கு. அதாவது பகல் பன்னிரெண்டு மணிலிருந்து இரவு பத்து மணி அப்படிங்கிற ஒரு கால வரையறை இருக்கு. ஆனா இந்த பப்புங்கிற கலாச்சாரம் அதுக்கு சில லைசன்ஸ் இருக்கு. அது எப்படின்னா, இந்த டாஸ்மாக் திறக்கிறதுக்கு முன்னாடியே பதினோரு மணிக்கே திறந்துருவாங்க. டாஸ்மாக் மூடி பத்து மணிக்கு மூடி பத்து மணிக்கு மூடணும், அது பதினோரு மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. இந்த பப்போட க இது நேர காலங்கள் இதுதான். இப்ப பதினோரு மணி வரைக்கும் மூடுனா பரவாயில்ல, பதினோரு மணிக்கு மேலையும் ஒரு ரெண்டு மணி சிலதெல்லாம் வெடி வெடி கூட திறந்திருக்காங்க. அதுக்கு ஒரு கால வரையறையே இது கிடையாது, அதுக்கு ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. இதை ஏன் சொல்றேன்னா, அந்த பப்புங்கிறத இதுல வந்து மாணவர்கள் வந்து இப்ப படிக்க போற மாணவர்கள் சரி, இந்த யூபிஎஸ்சி எழுதுறவங்க எல்லாரும் சொல்ல எல்லாரும் போறாங்கன்னு சொல்லல, ஆனா இந்த கலாச்சாரம் வளர்ந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்ல வரோம். இப்ப ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி தான் இதுல நீங்க ஒயின் ஷாப்புக்கு ஆண்கள் மட்டும்தான் போவாங்க, பெண்கள் போறதில்ல. ஆனா இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்க சாப்பாடு சாப்பிட்றீங்களா, குடிக்கிறது வந்து கூல் ட்ரிங்க்ஸா இல்லைன்னா அது வந்து சாராயமான்னு கூட தெரியாத அளவுக்கு அவங்க வந்து அந்த காக்டைல் மாக்டைல்ங்கிற ஒரு இதெல்லாம் வச்சிருக்காங்க. சில அந்த மதுபானத்தோட பேர் வச்சிருக்காங்க. அது வந்து மதுபானனே தெரியாது, அந்த பெண் வந்து என்ன குடிக்குதுன்னு தெரியாது. சரியா? பிள்ளைகள் chennai க்கு படிக்க வராங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா நிறைய போதை வஸ்துகள் அவங்கள அடிமையாக்குது அப்படின்னு நான் சொல்றேன். நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஒரு கல்லூரியில் படிக்கிற மாணவன் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் அங்கிருந்து ஊர்ல இருந்து வந்து அந்த இதுல இருப்பான், மென்டாலிட்டியில இருப்பான். அடுத்தது நண்பர்கள் சேருவாங்க, நண்பர்கள் சாப்பிட கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் pub அது இதுன்னு போக ஆரம்பிக்கிறான். அவனுக்கே கல்லூரிகளில் இந்த மாதிரி போதை வஸ்துகள் தமிழ்நாடு அரசு எதையும் கண்டுக்கிறது இல்லை. இந்த போதை வஸ்துகள் சுலபமா கல்லூரிகளில் கிடைக்குதுங்கிறாங்க. ரெண்டாவது, இந்த கொக்கைன் மாதிரி அந்த அதிக விலை, அந்த அந்த நடிகை சொல்றாங்க, ஒரு கிராம் வந்து லோ குவாலிட்டி அந்த கொக்கைன் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஹை குவாலிட்டி வந்து பதினாறாயிரம் இருபதாயிரம், அதை விட பெருசு அறுபதாயிரம் வரைக்கும் வந்து இந்த கிறிஸ்டல் கிளியர் கொக்கைன் எல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி பப்புகளில் தான் வந்து இந்த போதைப் பொருள் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு அந்த அம்மாவே சொல்லுது. இப்போ இந்த மாணவர்கள் வந்து அங்க முதல்ல சாப்பிட போறாங்க, அப்புறம் அந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாவாங்க, ரெண்டாவது இந்த போதை பழக்கம் அவங்களுக்கு ஒட்டிரும். சரியா? அதனால நீங்க பெற்றோர்கள், மற்ற மாவட்டங்கள பெற்றோர்கள் வந்து ரொம்ப கவனமா மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்க நேர்ல வந்து அந்த பிள்ளைகளை கவனிக்கணும்னு சொல்றேன். சரியா? அதை தான் நம்ம சொல்றது. சரியா? நீங்க பணம் காசு சம்பாதிக்கிறீங்க, அதை நான் அதை பத்தி தப்பு சொல்ல, நீங்க வர முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனா பணம் காசு சம்பாரிச்சு கடைசியில பிள்ளைகளை விட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? அதனால மாதத்துக்கு ஒரு முறை நீங்களோ உங்க சொந்தக்காரங்களோ யாரையோ ஒருத்தர் அனுப்பிச்சு இந்த குழந்தைகள் என்னதான் பண்ணுது ஹாஸ்டல்ல அப்படிங்கிறத தயவு செய்து கண்காணிங்கன்னு சொல்றோம். சரியா? முடிந்த வரைக்கும் இந்த திமுக அரசு இருக்க வரைக்கும் உங்க பிள்ளைகளை தயவு செய்து chennai க்கு அனுப்பாதீங்க, இந்த கல்லூரியில சேர்த்தாதீங்க. உங்க உங்க மாவட்டத்தில் இருக்க ஒரு கல்லூரியில, உங்க பக்கத்துல நீங்க சுலபமா போயிட்டு வரக்கூடிய அந்த ஊர்களில் இருக்க கல்லூரிகளை தயவு செய்து சேர்த்து உங்க பிள்ளைகளை படிக்க வைங்க. ஒண்ணு, இந்த அரசு ஒளியிற வரைக்கும், ஆட்சியிலிருந்து ஒளியிற வரைக்கும் தயவு செய்து உங்க பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்குங்க. அடுத்தது ஒரு நல்லாட்சி அமையும் வரை தயவு செய்து உங்கள் பிள்ளைகளை பாதுகாப்போடு உயிரோடு வைத்திருங்கள். நன்றி, வணக்கம். naamtamilar.